Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து நியர்பைலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் ராயா மஹால் அருகில் இருக்குதுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜ் வியூங்க. ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே ஹவுஸுங்க. இது இபி யூனிட்டுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனைக்கு தாங்க காசு. இது பார்த்தீங்கன்னா டபுள் டோரு, நல்லா பெரிய நிலக்கதவு கொடுத்துருக்காங்கங்க. இது ஹாலுங்க. இது ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, வித் மிரரோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் அறுபத்தி ஏழு அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவாங்க, நெகோசியபிளுங்க. பக்கா டவுன் லிமிட்லேயே இருக்குதுங்க இந்த ஹவுஸு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனைக்கு தாங்க காசு. இந்த வீட்டில் இருந்து நியர்பையில் பார்த்தீங்கன்னா மகாமக குளம், கௌரி ஹாஸ்பிட்டலு, ராயா மகாலு எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஹவுஸ் தாங்க இது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸு வுட்டில் பார்த்தீங்கன்னா கபோர்டு வசதி திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. மேலே லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இது டைனிங் ஹாலுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுனா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸுங்க. இது கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வாஷ் பேஷன் யூனிட்டு. டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிற ஸ்டோர் ரூம், யார் வெளில போகிறதுக்கான விண்டோ வசதி, கபோர்டு வசதி எல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறைங்க. இது பேக் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. இது காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு western toilet with attach bath கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பேக் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாத்து செப்பரேட்டாகவும் ஒரு இண்டியன் டாய்லெட் செப்பரேட்டாகவும் கொடுத்துருக்காங்கங்க. இது பாத்துக்கான ஸ்பேஸுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டியன் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்கங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்சிப்பிள்ளையார் கோயில், நாகேஸ்வரன் கோயில் எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்ஷன் வந்து ஒரு ஃபேமிலி குடியிருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் இருக்குதுங்க உங்களுக்கு. இது நல்லா ஸ்பேசியஸ் செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. இது ஹாலுங்க. இது இது கிச்சனுங்க. இது மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்ஷன் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா பாத்து வித் இண்டியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஏர் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. கும்பகோணம் பக்கா டவுன்லேயே இருக்குதுங்க. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. அதேமாதிரி டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸும் பதிச்சிருக்காங்கங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.